ரோஸ் டே வரப்போகுது, ஒரு சூப்பரான காம்போ பேக் போடாமல் இருந்தால் எப்படிங்க? ஆமாங்க, சாமந்தியில் வந்து நம்ம இப்போ ஒரு காம்போ பேக் போட்டிருக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சாமந்தி செடிகள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்குன்னு கொடுத்துருக்குறோம். சரி, ரோஸ்லேயும் ஒரு காம்போ பேக் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அதுவும் ரேராக கிடைக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாம் சேர்த்தி கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆமாங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலு ரோஸ் பிளான்ட்ஸ் ரேராக கிடைக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே சேர்த்தி உங்களுக்கு ஒன் நைன்ட்டி ருபீஸுக்கு வந்து கொடுக்குறோம். இந்த காம்போ நேம் பார்த்திங்கன்னா ரோஸ் டே காம்போ பேக் ஃபோருங்க. நானே நினச்சாலும் திரும்ப இந்த காம்போ பேக்கை வந்து போட முடியுமான்னு தெரியாது. பிளான் ஸ்டாக் இருக்கும்போது தான் இப்போ போடுறேன். வேணுன்றவங்க மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சீக்கிரம் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த மாதிரி சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் தாங்க. உங்களுக்கு சாமந்தி and rose day combo pack ரெண்டும் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. வாங்க, என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கொத்து கொத்தாக சூப்பராக பூக்கக்கூடியதும் ரொம்ப சூப்பராக ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ரோஸான இந்த பிரிட்டிஷ் குவீன் ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். ஒயிட் கலர்லேயும் வரும், லைட் பேபி பிங்க் கலர்லேயும் வரும். கொத்து கொத்தாக சூப்பராக பூக்குங்க. இந்த ரோஸ் ரேர் தான் கிடைக்காது, அது வந்து இந்த காம்போ பேக்கில் கிடைச்சிருங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் பன்னீர் ரோஸுங்க. இதெல்லாம் பெரிய பிளான்ட்டாக தான் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காம்போ பேக்கில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து சூப்பராக ஹெல்த்தியான பிளான்ட்ஸாகவும் பட்ஸோடையுமே கொடுத்துட்ருக்கோங்க. நீங்களே பிளான்ட்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவதாக ஒரு சூப்பரான ரோஸுங்க. லோ மெயின்டெனன்ஸ் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது. உங்ககிட்ட இல்லைன்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த ரோஸை எடுத்துக்கலாங்க. இந்த காம்போ பேக்கில் வாங்கி. இது வந்து பார்த்திங்கன்னா நாட் ரோஸுங்க, டார்க் பிங்க் கலரில் இருக்குங்க. சூப்பராக பூக்கும் கப் டைப்பில். நான்காவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் பன்னீர் ரோஸுங்க. இது வந்து எப்பயுமே பூத்துட்டே தாங்க இருக்கும். கொத்து கொத்தாக நிறைய பூ வச்சுட்டே இருக்கும். மெயின்டெனன்ஸே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் நீங்கள் வாட்டரிங் பண்ணி எப்பயாவது ஒன்ஸ் உரம் கொடுத்தாலே போதுங்க. இதுவும் நல்ல புஷ் புஷ்ஷியான பிளான்ட்டாகவும் பெரிய பிளான்ட்டாகவும் அவைலபிள் அவைலபிளாக இருக்குங்க. மொத்தமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரோஸ் பிளான்ட்ஸ் ஒன் நைன்ட்டி ருபீஸுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். ப்ரொஃபஷனல் கொரியர் மெட்ரோ பார்சல் சர்வீஸில் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. கொரியர் சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்துருங்க. அளவுக்கு professional courier and metro parcel service ரெண்டுத்துலேயும் full soil எடுத்துக்க பாருங்க. அப்படி இல்லைனா ப்ரொஃபஷனல் கொரியரில் ரெடியூஸ் சாயில் அனுப்புகிறோங்க. புதுசாக நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் பிளான்ஸ் வேணும்னா சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான், திரும்பவும் இந்த பிளான்ட் கிடைக்காது. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க.